Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதம் வருகின்ற பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த மார்கழி மாத பலன்கள் நடைபெறும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்திலே நிறைய விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. அது இல்லாமல் குளிர்காலமும் துவங்கப்படுகிறது. இந்த வகையிலே எல்லோரும் ஆன்மீகத்திலே நாட்டமாக இருப்பார்கள். விரதம் இருந்து அவரவர்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இவ்வாறு சென்று வருவார்கள். அதனால் இந்த மார்கழி மாதத்திலே சுபகாரியங்களை தள்ளி வைத்தார்கள் பெரியோர்கள், நம்ம வாழ்ந்துவிட்டு சென்ற முன்னோர்கள். காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. அவர்கள் அனுபவப்பட்டு உணர்ந்துதான் இவ்வாறு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போ இந்த மார்கழி மாதம் பொதுவான பலன்கள் என்ன என்றதை முதலில் பார்ப்போம். இந்த மார்கழி மாதத்துடைய பொது பலன்கள் பார்க்கும்பொழுது ரிஷபராசியிலே குரு வீற்றிருக்கிறார், கடகராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கன்னியிலே கேது, விருச்சிகத்திலே சூரியன். அவர் தனு ராசிக்கு வரவிக்கிறார். அப்பொழுதுதான் மார்கழி மாதம் துவங்குகிறது. அப்பொழுது தனு ராசியிலே சூரியன், விருச்சிகத்திலே புதன் இருக்கிறார், மகரத்திலே சுக்கிரன், கும்பத்திலே சனி, மீனத்திலே ராகு. இவ்வாறு தான் இந்த நவகிரகங்கள் மார்கழி மாதத்திலே ஆரம்பிக்கும் பொழுது இருக்கப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது மார்கழி மாதம் முழுவதுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகுது. அவ்வப்போது மழை வெள்ளம் தொடர்ந்தாலும் பெரிய ஆபத்தாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காது. ஓரளவுக்கு வந்து செல்லும். இயற்கையின் சீற்றங்கள் ஓரளவுக்கு தான் இருக்க போகிறது. இருந்தாலும் மக்களிடையே எச்சரிக்கை தேவை. நீர்நிலைகள் அருகில் உள்ளவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விட வேண்டும். மலை அடிவாரத்திலே உள்ளவர்கள், பள்ளத்தாக்குகளிலே உள்ளவர்கள், இவர்கள் அவ்வ எவ்வாறு அங்கு இந்த இயற்கை சீற்றத்தில் இருக்க முடியாதோ முன்னெச்சரிக்கையாக வேறு இடம் சென்று விட வேண்டும். ஆபத்துகள், சேதங்கள் ஏற்பட்டு விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இது இல்லாமல் மக்களிடையே பாகுபாடு இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்திலே ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். அங்கங்கே போராட்டங்கள் வலுப்பெறும். மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்திலே மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். ஆட்சியாளர்களுக்கும் எதிர்கட்சியாளர்களுக்கும் அடிக்கடி போராட்டங்கள், சச்சரவுகள் தொடர்ந்தபடியே இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். வீட்டாக வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடந்தேறும். அது இல்லாமல் திடீரென நிலச்சரிவுகள் ஏற்படும், பூகம்பமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த மார்கழி மாதத்திலே எல்லோரும் அவரவர்கள் மதம், இனம், மொழி சார்ந்த தெய்வங்களை வணங்கி, அவர் விருப்பத்திற்கேற்ற தெய்வங்களை வணங்கி, அப்படி அல்லாதவர்கள் இயற்கைகளை இயற்கை கடவுள்களாக நினைத்து அவற்றை வழிபட்டு வந்தாலே போதுமானது. நிறைய பக்தி மார்க்கத்தில் சென்றால் இந்த மாதத்தினுடைய கெடுபலன் கூர்ந்து நற்பலன் தான் ஏற்பட போகிறது என்று சொல்லி இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்க தான் இப்போது இந்த மார்கழி மாதத்தோட பலன்களை சொல்ல போகிறேன். கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மார்கழி மாத பலன்கள் பார்க்கும் பொழுது இதனால் வரைக்கும் இந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் விலகிடும். தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற பயங்கள் அப்படிலாம் இருந்திருக்கும், அதெல்லாமே விலகி போயிடும். இப்போ இறை வழிபாடுக்குரிய மாதமாக சொல்லப்பட்டிருக்கனால இந்த மாதத்தில் நீங்கள் பெரும்பாலும் வழிபாடு பண்ணிட்டு வர நல்லது. உங்கள் ராசிபதி புதனுக்கு பெருமாள் தான் அதிதேவதை சொல்லப்பட்டிருக்கார். அப்போ இந்த மார்கழி மாதத்தில் பெருமாளை வழிபட்டு வருது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. பெருமாள் கோயில் இருந்தால் அங்கே நடக்கக்கூடிய மார்கழி பூஜையில் கலந்துக்கலாம். அவர் அனுதினமும் வழிபட்டு வரலாம். துளசி மாலை சாத்தி நெய் விளக்கு போட்டு வழிபட்டு வரலாம். அவர் நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில் கலந்துக்கலாம். பெரும்பாலும் பச்சை வஸ்திரங்கள் பெருமாளுக்கு சாத்தலாம். வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்கவங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. உங்களுடைய முன்னேற்றம் நல்ல நிலைமையில் இருக்க போகுது. தொடர்ந்து முயற்சி செஞ்சு அதில் வெற்றி பெறுவீங்க. சகோதர வகையில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும், அது எல்லாமே இப்போ சரியாயிடும். சகோதர சகோதர இருந்த மனஸ்தாபம் சரிப்பட்டு அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும். தந்தையார் மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். தந்தையார் வழி உறவுகள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது முக்கியமான விஷயம். கன்னிராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் உருவாகும். சில பேருக்கு புதியல் போன்ற யோகமும் கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. வீடு சம்மந்தப்பட்டதெல்லாம், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் முன்னேற்றங்களான பலன்கள் கிடைக்க போகுது. கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம்லாம் நல்லபடியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். போட்டு போட்டு வியாபாரம் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக நிலவும். அடுத்த ஒரு காலகட்டத்திலலாம் நிறைய கிளைகள் தொடங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அமையும்.
எப்படி பார்த்தாலுமே சோம்பல் மறைந்து சுறுசுறுப்பு உண்டாயிடும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது மாதிரிலாம் செஞ்சுட்டே இருப்பீங்க, ஃபுல்லாக ஆக்டிவாக இருப்பீங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வேலை விஷயத்தில் அக்கம் பக்கத்து வீட்டார்களுடைய உதவிகள் கிடைக்கும். பயணம் தேவையான அளவுக்கு உண்டான பயணமாக இருக்கும். அந்த பயணம் மூலிமா போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் கிடைக்கும். எதுக்காக நீங்கள் அந்த பயணம் செய்கிறீங்களோ அது மூலிமா நல்லா நடக்கும், அந்த விஷயம் நடக்கும், அவ்வளோதான். சுற்றுலாக்கள் நிறைய ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரலாம். அது மாதிரிலாம் அமைப்பு நல்ல எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கும், பிரபலமான நட்பு கிடைக்கும். இதில் மேலே நடக்க போகுது உங்களுக்கு. ஒரு இடத்துல எல்லாமே இருப்பீங்க, சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட பலனாக தான் அந்த மாதம் நடக்க போகுது உங்களுக்கு. கடன் தொல்லைலாம் தீர்ந்துடும், அடகு வைத்த பொருட்கள்லாம் வீட்டு வந்து சேர்ந்துடும். இது மாதிரி தான் நடக்கும். ஏமாற்றங்கள் குறைந்து எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய விஷயமாக தான் நடக்க போகுது. கணவன் மனைக்குள்ள நல்ல அந்யோன்யங்கள் இருக்கும். இதனால் வரைக்கும் இந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் மறைஞ்சு ஒருத்த ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. ஒருக்கு ஒரு விட்டு கொடுத்து போகலாம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி நல்லபடியாக இருக்கும். போட்டி பந்தயம்லாம் கலந்துக்கலாம். வருமானம் ஒரே சீராக இருக்கும். ரொம்ப ஹையும் போகாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. ஓரளவுக்கு நீங்கள் வாழ்வுக்கேற்ற வரவு வந்துட்டு தான் இருக்கும். முக்கியமான பயணங்கள் மூலிமா நல்ல நடக்க போகுது விஷயங்கள். திடீர் சந்திப்புகள் நடக்கும், அது மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. வியாபாரத்தில் புதிய யுக்தியை கண்டுபிடிப்பீங்க. புதுசு புதுசாக ஆரம்பித்து கண்டுபிடிச்சி அது மூலிமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக வந்து சேரப்போகுது உங்களுக்கு. யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, எப்பயுமே ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது மூணு ஒன்று காலங்கட்டம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கும். அது வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இந்த மாதத்தில் நடக்க போகுது.
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய எண்ணத்து மூலிமா உங்களுடைய குறிக்கோளுடைய நீங்கள் பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். ஒரு விமர்சனமாக கூட இருக்கலாம், உங்களை பற்றி குறைகளாக இருக்கலாம். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வழியில் போயிட்டே இருக்கணும். உங்கள் ராசாதிபதி புதனாக இருக்கிறனால புதனுடைய அதிதேவனை பெருமாள் வழிபாடு, லக்ஷ்மி தாயார் வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். காலையில் எழுந்தோடனே மார்கழி பூஜை கலந்துக்கலாம். விஸ்வரூப விஸ்வரூப தரிசனம் சொல்லுவாங்க, முதல் தரிசனமாக தான் அப்படி சொல்லுவாங்க. அதை நீங்கள் வழிபட்டு வரலாம். பெருமாளை வழிபட்டு வரலாம். நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வரணும் இந்த மாதங்களில். பொதுவாக இந்த மாதம் இறை வழிபாட்டுக்குரிய மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இறை வழிபாடு பண்ணிட்டு வரும்போதே கண்டிப்பாக நம்ம தான தர்மம் பண்ணுவோம். அதுக்கேற்ற மாதமாக தான் அது அமைஞ்சிருக்கு. அப்போ நீங்களும் அது மாதிரி செஞ்சுட்டு வரலாம். நிறைய பேருக்கு சாப்பாடு தான் போடணும்னு அவசியம் இல்லை. துணிமணி துணிமணி கொடுக்கலாம். அது உங்கள் ராசிக்கு ஏற்ற தான தர்மமாக சொல்லப்பட்டிருக்கு. துணிமணி இல்லாதவங்க துணிமணி வாங்கி கொடுக்கலாம். கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது. இல்லைன்னா பல பேரோடு சேர்ந்து நீங்கள் பண்ணலாம், அப்படி செய்யலாம். உங்களுக்கு பெரும்பாலுமே ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறக்கூடிய திறமை உண்டு. அதனால் நீங்கள் பல பேர் சேர்த்து கூட தான தர்மம் பண்ணுறது, நல்ல விஷயங்கள் நடத்துறது. பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களுமே ஈவெண்ட் சொல்லுவாங்களே, ஈவெண்ட் நடத்துறது, ஒரு புது விதமான ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது, இதெல்லாம் அவங்க கை வந்த கலை. அது மாதிரிலாம் நடத்தலாம் நீங்கள். அது மாதிரி நடத்தி நடத்தி அதில் லாபம் சம்பாதிக்கலாம். அது மூலிமா நிறைய தான தர்மம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. அது இல்லாமல் குழந்தைங்களுடைய வளர்ப்பு அதெல்லாம் கவனம் பார்க்கணும். குழந்தைங்களுடைய வளர்ச்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கணும். அவங்க உங்களுடைய பார்வை அவங்க மேலே விழணும். அது கவனமாக இருக்கணும். அவங்க படிப்பில் இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆக்டிவிட்டிலையும் உங்கள் கவனங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன குறைனா, மனதளவில் ஒரு விஷயம் வந்து வந்து போகும். அடிக்கடி அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம நடத்தணும்னு நினைக்கிறோம் நினைக்கிறோம் செய்யணும்னு நினைக்கிறோம், முடிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் முடிய மாட்டேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதத்தோட முடிவில் முடிவுக்கு வரும். அடுத்து வர காலகட்டங்களில் அது கண்டிப்பாக நிறைவேறிடும். அப்போ ரொம்ப சந்தோஷப்படுவீங்க நீங்கள். இவ்வளோ நாள் ஆச்சு இந்த விஷயத்தை முடிக்கிறதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அப்பேற்பட்ட விஷயம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அதில் வெற்றி பெறுவீங்க. அதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. நான் சொன்ன இந்த ஏழு பெருங்கள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த மார்கழி மாத பலனை கடந்து வந்துடுவீங்க. நல்ல விஷயம் தான் நடக்கும். உங்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் நல்லதாக இருக்குது. அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம்.
உங்களுடைய உழைப்பு, ஊக்கம், கவனம், பயணம் இதெல்லாமே கரெக்டாக இருந்ததுனாலே எல்லாமே நல்லபடியாக. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தினாலும் ஏனோ தானோ செய்யக்கூடாது. அதில் ஒரு ஊக்கத்தோடைய ஒரு முழு கவனம் செலுத்தி நல்ல ஒரு கண்ணோட்டத்தோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவீங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.